2024-25 வரவு செலவு திட்டத்தில் கிழக்குக்குரிய அபிவிருத்தி இதனூடாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை இந்த சபையில் முன்வைத்தது. அப்படியென்றால் போன அரசாங்கம் 2023ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட அந்த திட்டங்களை நீங்கள் எப்படி 2024-25 வரவு திட்டத்தின் கீழ் கிழக்குக்கு கொடுக்க வேண்டிய அபிவிருத்தி திட்டங்களுக்காக அதை பாய்ப்பதற்கு பாவித்தது ஏன் என்றும் கேள்வியை கேட்கின்றேன்.
ඉන්දිය අග්‍රාමාත්‍යවරයා ලංකාවේ ආවම අත්සන් කරපු අවබෝධතා ගිවිසුම් වලට අනුව කරන ව්‍යාපෘති සම්බන්ධයෙන්.
சபாநாயகர் அவர்களே, இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை தந்தபோது கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கமைய முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களும் அரசாங்கம் கிழக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கும் அபிவிருத்தி வேலை திட்டங்களும் மட்டுப்படுத்தப்படவில்லை.
රජයේ නැගෙනහිර පළාතේ සංවර්ධන ඒකට විතරක් සීමා වෙලා නැහැ ගරු කතානායකතුමනි. ඒ 2024 සහ 25 සහ 26 මේ රජය විසින් ඉදිරිපත් කරන නැගෙනහිර පළාතේ සැලසුම් සඳහා වෙනම මුදල් වෙන් කරලා තියෙනවා.
2024, 2025, 2026 ஆண்டுகளில் இந்த அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் கிழக்கு மாகாணத்துக்கான திட்டங்களுக்காக மேலதிகமாக நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் தற்போதும் இடம்பெற்று வருகின்றன.
ඒ සඳහා දැන් ඒ සාකච්ඡා ඇත්ත වශයෙන්ම 25 සිද්ධ වුණා.
மாகாண மட்டத்தில் அவற்றுக்கான யோசனைகளை முன்வைக்குமாறு அங்குள்ள அதிகாரிகளுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் நாம் அறிவித்திருக்கின்றோம்.
මේ මොහොතේ පළාත් මට්ටමින් අපි යෝජනා ඉදිරිපත් කරන්න කියන එක ඒ ප්‍රදේශයේ නිලධාරීන් වෙතත් මහජන නියෝජිතයන්ටත් දැනුම් දීලා තියෙන්නේ.
கடலிலே மிகவும் கஷ்டப்பட்டு மீனவர் தொழிலை செய்கின்ற அந்த மீனவர்கள் மரணிக்கின்ற போது மீன்பிடி அமைச்சினால் அந்த மீனவர்களுக்கு எவ்வளவு தொகை நஷ்டஈடை வழங்குகின்ற திட்டம் இருக்கிறது என்பதை எனக்கு இந்த சபைக்கு தெரிவிக்க வேண்டும். அடுத்ததாக நாகப்பட்டினத்திலே நான் நினைக்கின்ற 7-8 மாதங்களாக தரித்து நிற்கின்ற அந்த மீனவருடைய வள்ளங்களை கொண்டு வந்து அவருடைய பாரம் படுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்வதோடு பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கான நஷ்ட ஈடையும் நீங்கள் வழங்குவீர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, அவர் உறுப்பினர் கேட்ட கேள்வியின் படி நிச்சயமாக இதற்கு முன்னர் எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது உறுப்பினர் அவர்களே, பாதிக்கப்படுகின்ற மீனவர்களுக்கு அல்லது உயிரிழக்கின்ற மீனவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் தான் நட்டஈடாக வழங்கப்பட்டது. ஆனால் நாங்கள் இப்பொழுது 10 லட்சம் ரூபாய் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதனால் அவருடைய அந்த இழப்பீட்டுத் தொகையை நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். இவ்வாறாக கைது செய்யப்பட்டு இன்றைக்கு நாகப்பட்டினம் உள்ளிட்ட இந்திய தமிழ்நாட்டிலே பல்வேறு படகுகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும். தடுத்து வைப்பதற்கான காரணம் ஒன்று இருக்கின்றது, உங்களுக்கும் கூட தெரியும், இலங்கையிலும் கூட அவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் அந்த வழக்கு ரீதியான நடவடிக்கைகள் தீர்மானிக்கும் வரைக்கும் அங்கிருந்து அவர்கள் அந்த கப்பலையோ அல்லது கலன்களையோ விடுவிப்பது இல்லை. அதனால் அவர் விடுவிக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் விடுவிப்பதற்கான எங்களுடைய இந்திய துணை தூதரகத்தின் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றோம், அவர்களோடு உரையாடியும் வருகின்றோம். அதே நேரத்தில் அவ்வாறு பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு அங்கிருந்து விடுவிக்கப்படுகின்ற கலன்களுக்கு அந்த சேதமடைந்திருந்தால் அந்த சேதத்துக்கு ஏற்ற உதவித்தொகையும் அல்லது நட்டஈட்டையும் வழங்குவதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்போடு மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் காரணமாக பணவீக்கம் குறைக்கப்பட்டது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி 5% இருந்தது. இது இலங்கையின் பொருளாதாரம் வலுவாக மீண்டுள்ளதை காட்டுகின்றது. 2024ஆம் ஆண்டில் பொருளாதாரம் 5% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளமையானது சர்வதேச நாணய நிதியத்தின் 4.5% கணிப்பை விஞ்சியுள்ளது. இந்த குறிப்பிடத்தக்க மீட்சியானது தொழில்துறை மற்றும் சேவைகள் துறைகளில் வலுவான செயற்திறன்களால் உந்தப்பட்டுள்ளது. இது நாடு கடுமையான அந்நிய நாணய மாற்று பற்றாக்குறை எதிர்கொண்ட 2024ஆம் ஆண்டின் நெருக்கடியின் ஆழத்திலிருந்து ஒரு வியத்தகு திருப்புமுனையை குறிக்கின்றது. இந்த வளர்ச்சி எதிர்பார்த்ததை விட வேகமாக உள்ளது என்றும் நுண்பாக பொருளாதார நிலைப்படுத்தல் குறுகிய கால கண்ணோட்டத்தை மேம்படுத்துகின்றது என்றும் உலக வங்கி தெரிவித்துள்ளது.